ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்றாந்தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா சைபர் அறுபது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொடுத்த போர்டு கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டுக்கு வந்து சைபரும் கொடுத்துருக்கோம். பி போர்டு பார்த்தீங்கன்னா அதுக்கும் சைபர் தான் கொடுத்துருக்கோம். சி போர்டு பார்த்தீங்கன்னா அஞ்சுன்னு கொடுத்துட்டோம். நம்ம கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா சைபர் சைபர் அஞ்சு சைபர் சைபர் நாலு இந்த மாதிரி கொடுத்துட்டோம். நான் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா சைபர் ஒரு சூப்பரான வெற்றி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஒரு வேளை நீங்கள் ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா டபுள் சைபர் வந்துருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக வந்து வெற்றி வாங்கி வந்திருப்பீங்க. ஆனால் வந்து நம்ம வந்து ஆல் போர்டில் பொறுத்த வரைக்கும் தான் இன்றைக்கி நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான வெற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏபிபிசி ஏபிஏசி கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏபியில் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா டபுள் சைபர். ஆனால் வந்தது பார்த்தீங்கன்னா ஏசியில் வந்து டபுள் சைபர் அடிச்சிருக்காங்க. இதுலேயே நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு வாங்க. நம்ம கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டெய்னிங் வீடியோ எடுத்துக்கோங்க. உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. நேற்றே பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிபிசி ஏசியில் கொடுத்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஏபிஏசியில் கொடுத்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா பிசியில் அடிச்சு இந்த ஏசியில் அடிச்சிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஏபியில் கொடுத்தது ஏசிக்கு வந்துருச்சு. இதுலேயே மிஸ் ஆயிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளையோட கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேரளா லாட்ரி எஸ்எஸ் நானூற்றி தொண்ணூத்தாறு na Tamil lottery ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது முழுக்க முழுக்க ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ. உங்கள் பொழுதுபோக்காக எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அது கண்டிப்பாக என்ன சொல்கிறோம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஏழு, பி போர்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது மூணு, சி போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று. இதுதான் எடுத்திருக்கேன். உங்கள் கணக்கில் போர்டு வந்து தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க நண்பர்களே. அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி பாஸ் ஆனது all board pass, A board pass, அவ்வளோதான் நம்மளுக்கு இன்றைக்கி பாஸ் ஆனது. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு எப்படி கெஸ்ஸிங் அமையுதுன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டியை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அதே ஏழு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏழு முப்பத்தி ரெண்டு, ஏழு முப்பத்தி ஒன்று, ஏழு தொண்ணூத்தொன்று, ஏழு தொண்ணூற்றி ரெண்டு. அதான் நண்பர்களே, உங்கள் கணக்கில் வந்து எந்த கணக்கு வருதோ அதை மட்டும் எடுங்க. கண்டிப்பாக இது கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒரு கெஸ்ஸிங்கு தான். ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக பார்க்காதீங்க. அதுக்காண்டி தான் மெயினாக சொல்கிறேன். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒம்பது ரெண்டு தான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட்டாக எடுத்துக்கோங்க, அதிகமாக எடுக்க வேண்டாம். அதிகமாக எடுத்து நஷ்டமாக வேண்டாம். நம்ம எப்பயுமே அதை தான் உங்களுக்கு சொல்கிறோம். வெற்றி வர வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்காண்டி தான் நம்ம மெயினாக நண்பர்களுக்கு சொல்கிறோம். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, ஒரு கெஸ்ஸிங் தான். ஏபி பார்த்தீங்கன்னா எழுவத்தொம்போது எழுபத்தி மூணு, தொண்ணூற்றி மூணு தொண்ணூத்தொம்பது. ஏசி பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தொன்று. நண்பர்களே, நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி தான் வந்து ஏபிபிசி ஏசியில் வந்து கலந்து போட்டிருந்தீங்கன்னா நேற்று வந்து நம்மளுக்கு ஒரு ஏசி சூப்பரான வெற்றி கிடச்சிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம கலந்து போடாமல் அந்தந்த போர்டுக்கு அந்தந்த கெஸ்ஸிங் தான் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால் உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் எடுத்து கலந்து ப்ளே பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.